எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை உடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 5 ஸ்டார் ஹோட்டல்ல எல்லாம் செய்யக்கூடிய ஸ்ப்ரிங் ரோல். அதுக்கு அந்த ரோல் செய்யறதுக்கு தேவையான ஷீட்டு, அதை பட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரோலை நம்ம வீட்டில் எப்படி ஈஸியாக செஞ்சு ப்ரிசர்வ் பண்ணிட்டு தேவையான சமயத்தில் ஸ்ப்ரிங் ரோல் பண்ணிக்கிறலாம், ஸ்டஃபிங் மட்டும் ரெடி பண்ணி செய்தரலாம் அப்படிங்கிறது ஈஸியாக வீட்டிலே எப்படி செய்யலாங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப்பு மைதாவை ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டோம். அரைரூட்டு மாவு பாதி கப்பு எடுத்திருக்கோம். அதாவது ஒரு கப்பு மைதாவுக்கு பாதி கப்பு அளவுக்கு அரைரூட்டு. இது காய்ச்சி ஆற வச்ச பால். இது ஒரு கப்பு வரைக்கும் எடுத்து நீங்கள் இதோட சேர்க்கலாம். பத்தாததுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம், இல்லை தண்ணியும் பாலுமா சேர்த்துக்கலாம். பால் விட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நல்ல பேஸ்ட் ஆயிருச்சு. அதோட தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் பாலோ அல்லது தண்ணியோ சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்க்கறதுனால தப்பு கிடையாது. இதை விஸ்கு வச்சோ இல்லை கைனாலேயோ நல்லா கரைச்சி விட்டுறணும். சின்ன சின்ன கட்டிகள் கூட இருக்கக்கூடாது. நல்லா அடித்து நல்லா கட்டியே இல்லாமல் இப்படி நல்லா வாட்ரியாக, அதாவது நீர்க்க கரைச்சிருக்கோன்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி கரைச்சிட்டு ஒரு வடிகட்டியில் வடிச்சிடணும். அதாவது சின்ன கட்டியெல்லாம் நின்னுறணும். அதை ஸ்பூனை வச்சுட்டு நம்ம கரைச்சி விடுறதுனாலும் விட்டுக்கலாம், இல்லை கொஞ்சம் தண்ணி விட்டு அதை கரைச்சிறதுனாலும் கரைச்சிக்கலாம். வடிகட்டிலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைக்கலாம். இப்போ எனக்கு ரொம்ப ஒன்றும் கட்டியெல்லாம் இல்லை. இந்த மாதிரி பாருங்கள், இப்போ நல்லா நீர்க்க ஆயிருச்சு. ஒரு பேனில் லேசாக எண்ணெயை தடவிக்கிட்டேன். ஒரு பிளேட்டில் நம்ம எதில் இந்த ஷீட்டை எடுத்து வைக்க போகிறோமோ அதில் அரோரூட்டு மாவை லேசாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணி வச்சாச்சு. ஒட்டிரும் இல்லைன்னா ஒவ்வொரு தடவையும் இந்த அரோரூட்டு மாவு ஸ்ப்ரிங்கிள் பண்ணணும். டேஸ்ட்டு கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் போல் சீனியும் சேர்த்துருக்கேன். சீனி வேண்டான்னா கலர் மாறும்னு நினச்சிங்கன்னா வேண்டான்னு நிறுத்திக்கோங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு லேசாக சுட்டிருந்தா போதும். ரொம்ப கொதிக்க கொதிக்க சுடணும்னு அவசியம் இல்லை. ஒரு கரண்டி மாவை நடுவில் ஊற்றி நல்லா சுற்றி விடணும். அதிகமாக இருந்தால் அந்த மாவு பாத்திரத்திலே நீங்கள் வடிச்சிடலாம். இதை மூடி போட்டுட்டு ஓரத்தில் எழும்ப ஆரம்பிக்கும். அதை லேசாக ஒரு கரண்டியை வச்சு எடுத்து விட்டுட்டு ரெண்டு கையையும் யூஸ் பண்ணி தூக்கிக்கலாம். கை சுடுன்னு நினச்சிங்கன்னா அதை இப்படியே நீங்கள் கவுத்தியும் விட்டுறலாம். கரண்டியை வச்சு எடுத்தும் விடலாம். இல்லைன்னா அப்படியே கவுத்தி விட்டிங்கனாலும் வந்து விழுந்துடும்.
இதுக்கு மேலே மறுபடியும் அரரோட்டு மாவு நம்ம லேசாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணணும். அடுத்த ஷீட் எடுத்து போடுறது அந்த ஸ்ப்ரிங்கிள் பண்ண ஷீட்டு மேலே தான் போடணும். இதை மறந்துடவே கூடாது, இல்லைன்னா ஒட்டிக்கிட்டு எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். மறுபடியும் லேசாக எண்ணெயை தடவிக்கிட்டோம். மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியாக இருக்கணும். நம்ம செய்திருக்க ஷீட் வந்து கை தெரியணும். இந்த பக்கம் வச்சிங்கன்னா கை தெரியணும். அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், மறுபடியும் ஒரு 1.5 கரண்டி மாவு எடுத்து ஊற்றிருக்கோம். ஒவ்வொரு இடத்துல கெட்டியாக தெரிஞ்சிச்சுன்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை பாத்திரத்திலே ஊற்றிருங்க. ஊற்றிட்டு பாருங்கள், அந்த நடுவில் இருக்கிற அந்த வெள்ளையாக இருக்கிற மாவு காஞ்சா போதும், கொஞ்ச நேரத்துலேயே இது ரெடி ஆயிரும். நல்லா மூடி வச்சிட்டோம். மூடி வச்ச உடனே ஓரமெல்லாம் தூக்கிட்டு வர ஆரம்பிக்குது. தொட்டு பாருங்க, மாவு இல்லை. இப்போ லேசாக இதை எடுத்து விட்டுட்டு இப்படி ரெண்டு கைனாலேயே தூக்கி போட்டுடலாம். இதே மாதிரி கலந்து வச்சுருக்கிற மாவு எல்லாத்தையுமே ஷீட் ரெடி பண்ணிட்டீங்கன்னா நம்ம நாளைக்கு விருந்து இல்லை ஒரு பார்ட்டினா இன்றைக்கே இந்த ஷீட்டை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நாளைக்கு ஸ்டஃபிங் மட்டும் ரெடி பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணி ஸ்ப்ரிங் ரோல் செய்துக்கிறலாம். இது ஆரோக்கியம், வீட்டில் செய்கிறதுனால ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். கடையில் வாங்குறத விட ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம். நமக்கும் ஒரு திருப்தி இருக்கும் நம்ம கையினால் செஞ்சு கொடுத்தோன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.